Hello viewers, welcome back. உலகத்தில் மிகவும் ஆபத்தான பாலங்களில் ஒன்றான ரஷ்யாவில் இருக்கக்கூடிய குவாண்டின் ஸ்கை பாலத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இந்த குவாண்டின் ஸ்கை பாலம் விடிம்ங்கிற ரிவரோட மேலே அமைஞ்சிருக்கு. இந்த பாலம் ஐநூற்றி எழுபது மீட்டர் நீளமும் ரெண்டு மீட்டர் அகலமும் கொண்டது. இந்த பாலத்தோட இரு பக்கங்களுமே தடுப்பு சுவர்கள், கம்பிகள்னு எதுவுமே கிடையாது. இந்த பாலத்தில் செல்லக்கூடிய வாகனங்கள் சற்று தடுமாறினாலும் கீழே உறைந்திருக்கக்கூடிய நதியில விழ வேண்டிய சூழல் நேரிடும். பாலத்தை இரும்பு கம்பிகள் மேல மரப்பலகைகளை வச்சு உருவாக்கியிருக்காங்க. இதை கட்டி முடிக்கிறதுக்கு முன்பே பயன்படுத்த ஆரம்பிச்சதுனால இந்த பாலத்தை அரைகுறையாவே கட்டுமானங்களை நிறுத்திட்டாங்க. இந்த பாலத்தை ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் கொண்ட கிராமம் தான் பயன்படுத்திட்டு வராங்க. இந்த பாலத்தை கட்டி முடிச்சு முப்பது வருடங்கள் ஆகுது. இதுல ஒரு முறை கூட பராமரிப்பு பணிகளோ உடைஞ்ச பலகைகளை மாற்றக்கூடிய வேலைகளோ நடந்ததே இல்லை. அதனாலதான் இது ஆபத்தான பாலமா விளங்குது. ஆனா இந்த பாலத்தை சர்வசாதாரணமா வாகனங்களை கடக்கிறதுங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. சிறிதளவு சக்கரங்கள் நகர்ந்தாலும் ஆத்துல விழ வேண்டியதுதான். இந்த பாலத்தை பற்றி கிராம மக்கள்கிட்ட கேட்கும்போது முப்பது வருஷமா இந்த பாலத்தை நாங்க பயன்படுத்திட்டு வரோம். இந்த பாலத்துல வாகனத்தை இயக்கும் போது கவனமா இருக்கணுங்கிறத இந்த பாலம் கற்றுக் கொடுத்ததா அவங்க சொல்றாங்க. இந்த பாலத்துல பயணம் செய்ய நீங்க விரும்புவீங்களாங்கிறது கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம்.